விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திமுகவினரும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரையுமே பைத்தியக்காரங்க அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்க கடந்த 2 தினங்களாக டீலிமிட்டேஷன் என்றதை வைத்துக் கொண்டு உருட்டி கொண்டிருக்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, முந்தா நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த டீலிமிட்டேஷன் பத்தி நான் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தேன், இப்ப நம்ம வாசப்படிக்கிட்ட வந்துருச்சு ஆபத்து அப்படின்னு சொல்லி 2 நாட்களாக அவர் வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. இதையே திமுகவினுடைய கொத்தடிமைகளும் இதையே வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க, இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவனுக்கு நேக்கா தமிழ்நாட்டினுடைய தற்பொழுதைய பிரச்சனைகளை மடமாட்டுறாங்களாம். இந்த டீலிமிட்டேஷன் எப்ப நடைமுறைக்கு வரும், எப்ப இதனுடைய பணிகள் தொடங்க போறாங்கன்னு அந்த தகவல் தெரியுமா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு? இன்னைக்கு 2025வது வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் பிறகுதான் அந்த டீலிமிட்டேஷனை பத்தியே அந்த அமுல்படுத்துவதற்கான அத்தனை வேலைகளும் அதன் பிறகுதான் நடக்கும். இன்னும் 2 வருஷம் இருக்குது. அப்படியே 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த ஆரம்பிச்சா கூட அது முடிவடைவதற்கு கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆகும் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை முழுமையாக முடிப்பதற்கு. அப்ப அதுக்கு ஒரு 3 வருஷம் இருக்குது. அப்போ இந்த தொகுதி மறுவரையை இங்க அமுல்படுத்துவதற்கு அல்லது அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆயிடும். இப்ப ஏன் திமுகவினர் இதை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க? ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இதால பாதிக்கப்பட போகுது. ஆனால் எந்த மாநிலமும் உருட்டாத உருட்ட மு.க. ஸ்டாலின் மட்டும் ஏன் உருட்டுறாரு அப்படின்னு பார்த்தாங்க, கடந்த 2-3 நாட்கள்ல மட்டும் தமிழ்நாட்டுல அவ்வளவு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மட்டுமல்ல, மூதாட்டி 60 வயசு 70 வயசு கிழவின்னு நினைக்கிறேன், அதை ஒரு இளைஞன் என்ன பண்றான்னா முடியை பிடிச்சி தர தரன்னு ஏத்துட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். இந்த வேலூர் பக்கத்துல ஒரு மாணவிய, பள்ளி படிக்கிற மாணவி, 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு தான், அந்த மாணவி வீட்டுக்குள்ள புகுந்து கஞ்சா போதையில கத்தியால சரமாரியா குத்தி அந்த பெண்ணை சாகடிச்சு அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான். இங்க செங்கல்பட்டுல ஒரு 13 வயது சிறுமிய 4 சிறுவர்கள் ஒன்னா சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இப்படி பெண்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் நாள்தோறும் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. சென்னை விமான நிலையத்தில் போதைப் பொருள் பிடிபடுது, திருச்சி விமான நிலையத்தில் போதைப் பொருள் பிடிபடுது, போதைப் பொருள் கடத்தவங்களாம் நிறைய பிடிபடுற வழக்குகள்லாம் தொடர்ச்சியாக இந்த கடந்த 3-4 நாட்களாக மிக அதிக அளவில் வந்துட்டு இருக்கு. அப்ப இது திமுகவினர் மத்தியில திமுகவினருடைய செல்வாக்கை குறைக்கக்கூடிய விதமாகவும் மக்கள் மத்தியில திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு விடுச்சு. இப்ப அதை மறைக்கணும் அப்படின்னாக்க, அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம மறைக்கணும் அப்படின்னாக்க, நாம தமிழ்நாட்டுக்கே ஒரு பேராபத்து வருது, தமிழ்நாட்டு ஒரு பேராபத்து சூழ போகிறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டாதான் தமிழ்நாடு மக்கள் அதை பத்தி பேசுவாங்க, இதை மறந்துடுவாங்க. எப்படி டெல்லியை நோக்கி கை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து டெல்லியை நோக்கி கை காட்டிடுவாங்க, நாமெல்லாம் டெல்லியை போய் சண்டை பிடிச்சிட்டு இருப்போம், உள்ள நடக்கிற பிரச்சனையை மறைச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்னும் தொகுதி மறுவரையறை ஆரம்பிப்பதற்கே இன்னும் 5 வருட காலம் ஆகும். ஆனா அதுக்குள்ள இவங்க போட்டு உருட்டுறாங்க, நாங்க வந்து தொகுதி மறுவரையறைக்கு எதிரானது, மாநில தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை பறிபோக போகிறது, தமிழர்களே எச்சரிக்கை அப்படின்னு இவனுங்க ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்றானுங்க. இதனுடைய முழு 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 நோக்கம் இவனுங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவனுங்களுடைய கையாலாகாத ஆட்சியினுடைய இந்த பொம்மை ஆட்சியினுடைய சீர்கெட்டு கிடக்கும் சட்ட ஒழுங்கை மறைப்பதற்காக மட்டும்தான் இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை இவர்கள் முன்னெடுக்கிறார்களே தவிர இவர்கள் ஒன்றும் அப்படியே அக்கறைலாம் கிடையாது தமிழக நலன்ல. இவங்களுக்கு ஒன்றும் தமிழக உரிமைகள் மீது அக்கறை எல்லாம் கிடையாது. கச்சைத்தீவை தார வார்த்தது யாரா? நீங்க தானே தார வார்த்தீங்க. காவிரி நதிநீர் உரிமையை மைசூர் சமஸ்தானத்தோட சென்னை சமஸ்தானம் உடன்படிக்கையை மேற்கொண்டிருந்தது இல்ல. அந்த காவிரி நதிநீர் உடன்படிக்கையை புதுப்பிக்காமல் விட்டதன் விளைவுதான் இன்றைக்கு காவிரிக்கு நாம கையேந்திரோம். அப்ப அந்த மாநில உரிமையை பறி கொடுத்தது யாரு? கருணாநிதி தானே. நீட்டு தேர்வை இந்தியாவிற்கே அறிமுகப்படுத்தி அந்த நாசகார திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? கருணாநிதி தானே. கச்சத்தீவை தூக்கி வித்தது யாரு? கருணாநிதி தானே. கல்வியை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது யாருடைய ஆட்சி காலத்துல? கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்துல தானே. இப்படி ஒவ்வொரு மாநில உரிமையிலும் விட்டு கொடுத்தவங்க இவங்க. ஆனா இவங்க வந்து மாநில உரிமைக்கு நமக்கு இருந்து பாடம் எடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் எங்க போய் சொல்றது? முல்லை பெரியாறு அணை பிரச்சனையை விட்டு கொடுத்தது இவங்க தான். காவிரி நதிநீர் ஆணையத்தினுடைய அந்த அரசாணையை அரசு இதழில் வெளியிடாம இவங்க காலம் தாழ்த்தியதும் திமுகவினர் தான். அதை வந்து அரசு இதழில் வெளியிட்டது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி ஒவ்வொரு மாநில உரிமையும் விட்டு கொடுத்து விட்டு, ஆனால் இவர்கள் மட்டும்தான் மாநில உரிமைகளை பாதுகாப்பவன் என்று சொல்லி கொண்டு தருகிறார்கள். எப்படி தமிழர்கள் கொன்று குவித்ததை வேடிக்கை பார்த்து கொண்டு தனக்குத்தானே தமிழின தலைவன் என்று பட்டம் போட்டுக் கொண்டாரோ, அதே மாதிரி மாநில உரிமைகள் அத்தனையும் விற்று திண்டு விற்று நாங்கள் தான் மாநில உரிமைகளுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் 2 நாள் 2 ட்வீட் போட்டிருக்காரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செருப்படி பதிலை தந்திருக்கிறார். அதை பற்றி தான் நாம பார்க்க போறோம். 2 தினங்களுக்கு முன்பு மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட எக்ஸ் வலைதள பதிவை படிக்கிறேன் பாருங்களேன். 2026 ஆண்டுக்கு பிறகு நடத்தும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடர்ந்து தொகுதி மறுவரை செய்ய வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2027ஆம் ஆண்டுக்கு தள்ளி போட்டு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சதித்திட்டத்தை பாஜக வெளிப்படையாக அறிவித்துள்ளது. தொகுதி மறுவரை ஆபத்து குறித்து முன்பே நான் எச்சரித்திருந்தேன், அது இப்போது நிரூபணமாகிவிட்டது. பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ளதன் மூலம் பழனிசாமியின் இந்த சதி திட்டம் பற்றி பேசாமல் அமைதி காப்பதோடு இந்த துரோகத்திற்கு துணை போகிறாராகவும் இருக்கிறார். டெல்லி ஆதிக்கத்தின் முன் அவர் அடிபணிந்து விட்டது என்பது இப்போது தெள்ள தெளிவாகியுள்ளது. நியாயமான தொகுதி வரையறை எனும் கோரிக்கையில் தமிழ்நாடு மக்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றிய அரசு எங்களுக்கு தெளிவான விளக்கத்தை அளித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நான் அதுக்கு வந்து பதிலடி வந்து அதற்கு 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 சரியான பதிலடி தரக்கூடிய விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்றேன். கடந்த மார்ச் மாசம் இந்த தொகுதி மறுவரையறை பற்றி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அரசு வந்து கூப்பிட்டுச்சு. அந்த கூட்டத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் வந்து கலந்துகிட்டாரு. அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு டி ஜெயக்குமார் அண்ணன் என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலை என்ன என்பது அந்த கூட்டத்தில் வந்து தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டின் மாநில உரிமை பறிபோவதற்கு என்றைக்குமே அதிமுக துணை போகாது. நாங்கள் இந்த தொகுதி மறுவரைக்கு எதிராக தான் நிற்கிறோம். சரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நமக்கு வந்து குறைந்துள்ள மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருக்குல்ல, ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு நலத்திட்டங்கள்லாம் தமிழ்நாடு வந்து முன்னோடியாக செயல்படுத்தினது. அதனால நம்ம மக்கள் தொகை வந்து கட்டுக்குள்ள வச்சிருந்தோம். அதனால நம்முடைய மாநில உரிமை பாதிக்கப்படாம நமக்குரிய பிரதிநிதித்துவம் குறையாம இருப்பதற்கான அத்தனைக்கும் நாங்கள் வந்து உடன்படுகிறோம். மாநில உரிமையை விட்டுக் கொடுக்க நாங்கள் என்றைக்குமே உடன்பட மாட்டோம் அப்படின்னு டி ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவினுடைய நிலைப்பாட்டை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்திலே மார்ச் மாசமே தெரிவிச்சிட்டாரு. தெரிவிச்ச பிறகு இன்னைக்கு மு க ஸ்டாலின் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விடுறாரு. எப்படி இந்த தொகுதி மறுவரைக்கு ஆதரவாக, பாஜகவிற்கு ஆதரவாக, பாஜகவினுடைய கொள்கைக்கு ஆதரவாக அதிமுக செயல்படுவது போலவும், என்னமோ அதிமுக வந்து மாநில உரிமைகள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்த மாதிரியும் இன்னைக்கு ஒரு ட்வீட்டை மு க ஸ்டாலின் போட்டிருக்காரு. மார்ச் மாசம் நீங்க தானே கூட்டம் நடத்துனீங்க, உங்க தலைமையில தானே கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே ஜெயக்குமார் அவர்கள் கலந்துகிட்டு தெல்ல தெளிவாக அதிமுக நிலைப்பாடு என்னன்னு சொன்னாரா இல்லையா? அது சொன்ன பிறகு இப்படி ஒரு ட்வீட் போடுறீங்கன்னா அப்ப யாரை ஏமாத்துறது? எங்களை என்ன பைத்தியக்காரங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்க மட்டும் ஒரு ட்வீட் போட்டுட்டு போவீங்க, எவனாவது சொல்லுவான் ரோட்ல போறவன் ஏதாவது ஒன்று சொன்னானாக்கா அதை ட்வீட்டா தூக்கிட்டு வந்து போடுவீங்க. அப்படி இந்த பிரச்சனைக்கு நாங்க அப்படியே முட்டி கொடுத்துட்டு வரணும். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை பத்தி நாங்க பேசக்கூடாது. அப்ப உண்மையாவே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை முதல்வர் கிடைத்திருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் மாட்டு ஏதோ போற போக்குல பேசிட்டு போறான்னு எங்களுக்கு அசிங்கமா இருக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு. இப்படி ஒரு முதல்வரை இது வரைக்கும் தமிழக வரலாற்றை நாங்க பார்த்ததும் கிடையாது. மு க ஸ்டாலினுடைய இந்த அறிக்கைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செருப்படி கொடுக்கும் விதமாக அவர் வந்து ஒரு கண்டன அறிக்கை விட்டிருக்கிறார். The puppet CM speaks of fair delimitation while presiding over the most unfair, corrupt and dynastic regime Tamil Nadu has ever seen. First, delimit the TASMAC loot, delimit the drug mafia, delimit illicit liquor, delimit rowdyism, delimit the corruption of your ministers, and most importantly, delimit your family arrogance and strugglehood over Tamil Nadu. The AIADMK stands firm on the immortal principles of Perarignar Anna, Puratchi Thalaivar MGR and Puratchi Thalaivi Amma, two warring leaders who fearlessly fought for Tamil Nadu's dignity, Kaveri rights and caste-based reservation. I hope before the every Tamilan, we will never allow our representation to be reduced or voice to be silenced. In 2027 or whenever delimitation may come, AIADMK back in power will forcefully defend Tamil Nadu's rightful voice and future. And to the puppet CM, a humble message: stop using the distraction to cover your failures and scams. The peoples of Tamil Nadu are tired of your drama and crocodile tears. சுருக்கமா சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை இதுவரை தமிழ்நாடு சந்தித்தது இல்லை. நீங்க உங்களோட லிமிடேஷனை எதுல காட்டணும்னா டாஸ்மாக் ஊழல்ல காட்டுங்க, கள்ளத்தனமான மது விற்பனையில காட்டுங்க, உங்களுடைய போதைப் பொருள் விற்கக்கூடிய அந்த மாஃபியாக்கள் இருக்காங்களே, ட்ரக் மாஃபியா, அவங்கள டீலிமிட் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் மேலாக உங்கள் அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழலை டீலிமிட் பண்ணுங்க, உங்கள் குடும்பம் இந்த தமிழ்நாட்டின் மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை டீலிமிட் பண்ணுங்க, ஒரு அராஜக போக்கோடு ஆணவ போக்கோடு செயல்படுறாங்களே அதை டீலிமிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில நாங்கள் மாநில உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் போராடுவோம். காவிரி நதிநீர் உரிமைகளை பெற்றுக் கொடுத்ததும் நாங்கள் தான். கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷனுக்கு 69% இடஒதுக்கீடு சொல்றாங்க, அதை பாதுகாத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்க மாநில உரிமைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுத்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தமிழனும் தன்னுடைய குரல் அடக்கப்படுது, தன்னுடைய உரிமை மறுக்கப்படுகிறதுனா அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம். தமிழனுக்கு ஒரு உரிமை மறுக்கப்படுகிறது, அவனுடைய குரல் அடக்கப்படுகிறது, அதை பார்த்து நாங்க சும்மா இருக்க மாட்டோம்.
2027 delimitation வந்தாலும் அதுக்கப்புறம் எப்ப வந்தாலும் அதிமுக நாங்க ஆட்சிக்கு வரும்பொழுது அதை மிக கடுமையாக எதிர்ப்போம். அடுத்த முறை நாங்கள் நிச்சயம் ஆட்சி அமைப்போம், அப்போ அதை நாங்க கடுமையாக எதிர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொம்மை முதல்வருக்கு நான் ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் வைக்கிறேன், ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு மக்களை ஏமாத்தாதீங்க, மக்களை திசை திருப்பாதீங்க. உங்களுடைய ஸ்கேம, உங்களுடைய முறைகேடுகளை மறைப்பதற்கு, உங்களுடைய ஊழலை மறைப்பதற்கு, உங்களுடைய அலங்கோல ஆட்சியை மறைப்பதற்கு இந்த டீலிமிட்டேஷன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நீங்க திசை திருப்பாதீங்க. உங்களுடைய டிராமாவையும் முதலை கண்ணீரையும் பார்த்து பார்த்து இந்த தமிழ்நாடு மக்கள் சோர்ந்து போய்விட்டார்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அது மட்டுமல்ல, இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கை நீள்கிறது. அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் என்ற திரைப்பட காமெடி போல இருக்கிறது மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ட்வீட். தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அதில் தமிழ்நாட்டின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்த போதே நான் தெரிவித்து விட்டேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த போதே அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக சொல்லிவிட்டாரு. என் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரலாக என்னுடைய குரல் தான் இருக்கும். கூட்டணி அறிவிக்கும் போதே அடிமை சாசனமும் எழுதி கொடுக்கும் கட்சிகள் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றனவே தவிர இங்கு யாரும் அப்படி கிடையாது. இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையைத்தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறக்க நினைக்கும் ஸ்டாலினின் வழக்கமான கோல் போஸ்ட் மாற்றும் அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் இனியும் நம்ப போவது இல்லை. உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் டீலிமிட்டேஷன் குறித்தோ இந்தி திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் இந்த திருட்டு முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்கள் அன்றாடம் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து அவமானம் சுமந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் தங்கள் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, மடைமாற்றும் அரசியலை நிறுத்திவிட்டு உங்கள் ஆட்சியில் நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுத்தனத்தையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது குறித்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு செருப்படி கொடுக்கும் விதமான ஒரு கடினமான காட்டமான அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்கார். அப்போ இன்னும் அந்த டீலிமிட்டேஷன் வந்து வரவே இல்லை. அது வரதுக்குள்ள புலி வருது புலி வருதுன்னு சொல்லி இவங்களே ஒரு பீதி கிளப்புறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பீதி கிளப்புறாங்க. தமிழ்நாட்டுக்கு பேராபத்து வந்து விட்டது, நம்முடைய தொகுதியெல்லாம் பறிபட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கூட்டுறாங்க. இது பத்தாதுன்னு அதிமுக என்னமோ பாஜக கூட சமரசம் செய்து கொண்டது போலவும், கொள்கையில் சமரசம் செய்து கொண்டது போலவும், அவங்க எடுக்கக்கூடிய கொள்கை முடிவுக்கெல்லாம் அதிமுக என்னமோ தலையாட்டுவது போலவும் இல்ல பேசுறாரு இந்த மு க ஸ்டாலின் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி விஷயத்துல பல முறை தள்ள தெளிவா சொல்லிட்டாரு. நாங்கள் தேர்தலுக்காக தான் கூட்டணி வைக்கிறோமே தவிர எங்கள் கொள்கைகளை ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். அன்றும் எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு, இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு. தேர்தலுக்கு தாங்க கூட்டணி, திமுகவை வீழ்த்துவதற்கு தாங்க கூட்டணி, கொள்கைகளை விட்டுக் கொடுப்பதற்கோ கொள்கையில் சமாதானம் செய்து கொள்வதற்கோ கூட்டணி ஒருபோதும் கிடையாது. இது அதிமுக என்றைக்குமே தெளிவாக இருக்கும். இன்னைக்கு திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சி எல்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க அப்படி திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு திமுகவினுடைய குரலாக தான் ஒலிப்பாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை பாருங்களேன், தேர்தலுக்கு ஒண்ணு சேருவாங்க, மத்தபடி அவரவர் கொள்கையில தனித்தனியாக பயணிப்பாங்க, அவ்வளவுதான். இதுதான் உண்மையான மக்களுக்கான கூட்டணி. கூட்டணியில இருக்கிறோன்றதுக்காக இன்றைக்கு திமுகவினுடைய அத்தனை அவலங்களையும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் கண்ணை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அதை நம்ம கண்ணு முன்னாடி இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? அப்ப முழுக்க முழுக்க திசை மாற்றும் அரசியலை, திசை திருப்பும் அரசியலை தான் இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சார். கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி நீர் இன்னும் வரதுக்கே டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை கணக்கெடுத்த பிறகுதான் டீலிமிட்டேஷன் நடக்கும். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027 தான் நடக்கும். இப்ப நம்ம 2025 இருக்கிறோம், இன்னும் 2 வருஷம் இருக்குது. மக்கள் தொகை கணக்கெடுத்ததுக்கு அப்புறம் அந்த கணக்கெடுப்பு முடிவதற்கே 3 வருடம் ஆகும். அதன் பிறகுதான் தொகுதி மறுவரை என்ற ஒரு முதல் அடியை எடுத்து வைக்க முடியும். அப்ப இன்னும் 5 வருஷம் இருக்கும் போது நீ இப்பவே டீலிமிட்டேஷன் போட்டு உருட்டுறனா தமிழ்நாட்டினுடைய உண்மையான மக்கள் பிரச்சனையை மறைக்க பாக்குறேன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரெக்டா புடிச்சு கரெக்டா கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு திமுக பதில் சொல்லிட்டோம். மாநில உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்தது அதிமுக தான் சொல்றாங்கல்ல, ஆதாரத்தை கொடு, ஆதாரத்தோடு எங்களுக்கு பதில் சொல்லு. எத்தனை மாநில உரிமைகளை அதிமுக விட்டு கொடுத்தது? மாநில உரிமைகளை பாதுகாத்த இயக்கம் அஇஅதிமுக என்னால் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். திமுகவினர் எத்தனை மாநில உரிமைகளை விட்டு கொடுத்து அடிமை சாசனம் மத்தியில் இருக்கக்கூடிய அரசுகளுக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு நாங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். திமுகவினரால சொல்ல முடியுமா? உங்கள்கிட்ட பதில் இருக்கிறதா? கச்சத்தீவை தார வார்த்தது யாரு? நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? பேசுவோமா? காவிரி நதிநீர் உரிமைகளை விட்டு கொடுத்தது யாரு? முல்லை பெரியாறுல நதிநீர் உரிமைகளை விட்டு கொடுத்தது யாரு? மாநில பட்டியலில் இருந்த கல்வியை தூக்கி மத்திய பட்டியலுக்கு மாத்தி விட்டது யாருடைய ஆட்சி காலத்துல? பேசுவோமா? இதை பற்றி பேசுவோமா? அப்ப இதையெல்லாம் கேட்டாக்க எங்க மூஞ்ச வச்சுக்குவானுங்க? அப்ப இந்த தமிழ்நாடு மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அப்படி சீர்கெட்டு கிடக்கிறது. ஒரு சின்ன குழந்தையில இருந்து வயதான முதியவர் கிழவி அப்படியே முடிய பிடிச்சி தர தரன்னு எடுத்துட்டு போய் ரேப் பண்றாங்க. கஞ்சா போதையில சுத்துறானுங்க, எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் வெட்டி கொள்றானுங்க. தமிழ்நாடு ஒரு ஆபத்தான ஒரு சூழல் இருக்கிறது. இதை மறைப்பதற்கு இன்னைக்கு டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னும் டீலிமிட்டேஷனுக்கு முதலடியே எடுத்து வைக்கல. அதிமுகவும் அதனுடைய தலைவர்களும் மிக தெளிவாக இருக்காங்க. இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்துல தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகளை ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விட்டுக் கொடுக்காதுன்னு பல முறை சொல்லிட்டாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில கூட்டத்திலையும் போய் சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் மறந்துட்டு ஞாபகம் மறதின்னு நினைக்கிறேன் மு க ஸ்டாலினுக்கு வயசாகுதுல, அதான் ஞாபகம் மறதி போல இருக்கு. அதிமுக நிலைப்பாட்டை அவர் கூட்டிய கூட்டத்திலே போய் சொல்லிட்டாங்க. அதன் பிறகும் வந்து மாநில உரிமையை அதிமுக விட்டு கொடுத்துன்னு இவர் பொய்யான ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காருன்னா இனியும் அதை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்ல. தமிழ்நாட்டு மக்களும் இனி நம்ப மாட்டார். அப்போ முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீர்கெட்ட ஆட்சியை மறைப்பதற்காக இந்த டீலிமிட்டேஷன் என்ற விஷயத்தை எடுத்து இன்னைக்கு உருட்டி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. தமிழ்நாட்டிற்கு உரிமைக்கு எதிரான ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, நிச்சயம் அதிமுக களத்துல நிற்கும். நன்றி.